நீ உள்ளே இருக்கா?
அதில் சைடு ஓரமாக நிற்கிறேன்.
போடா அங்கிட்டு. பா, சரியான பெருசாக இருக்கு. பயப்படாதடா. இவன் தான் மடக்கி கொண்டு வந்து இங்கே விட்டுருக்காப்லையா? பைரவர் தான். வா பிரதர். பாருங்கள், பைரவருக்கு பயந்து வந்து இப்போ இந்த இடத்துல இருந்து நல்ல பாம்பு நிற்கிது. So Indian spectacle cobra. சரி, பயப்படாத பயப்படாத. பைரவரை கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டினதுக்கப்புறம் உன்னை பேக் பண்ணுறேன். பயப்படாத பயப்படாத, லைட்டு தான் அது. போகலாமா?
வாசல்ல தூக்கிட்டாவ்ல.
ஆ ஆ ஆ இல்லை, அதுக்கப்புறம் பைரவரை பார்த்துட்டு இங்கே வந்து பதுங்கிட்டாப்லையா?
ஆமாம், அங்கேயே கொஞ்ச நேரம் அப்படியே இந்த மாதிரி அப்படியே காட்டிக்கிட்டே இருந்துச்சு.
இந்த ஆ நல்ல வேளை இது கரெக்டாக அடைச்சி வச்சுருக்கீங்க, இல்லைன்னா இதுக்குள்ளே ஏறி இருப்பான்.
அப்படியே
ஆ பரவாயில்ல, அதை அடைச்சி வச்சிட்டிங்க.
ஆமாம்
இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் தான் அடைச்சி வச்சிங்களா, இல்லை சும்மா இயற்கையாக அடைச்சி?
ஆமாம், இதே தான் முதல்.
ஆ ஆ ஆ ஆ அதனால் அடைச்சிட்டேன்.
அது ஓப்பனாக இருக்குல்ல, அதனால அடைச்சாச்சு. ஐயா இருக்கு.
ஆ.
கண்ணாடி தான் அதிகமாக வந்துச்சு ஒரு மாதிரி.
ம், ஆமாம், கண்ணாடியாக தானே பிடிச்சிக்கிட்டு இருந்தோங்க.
சாயங்காலம் தான் பார்த்தேன், அங்கிட்டு கிராஸ் ஆச்சு.
இவனவா?
இதே தான் சார பாம்புன்னு நினச்சேன் வாழை பார்த்துட்டு.
ம், அப்படியா? சரி சரி.
நைட்டில் சாயங்காலம் அப்படி அந்த சைடு கிராஸ் ஆச்சு.
ஆ ஆ ஆ.
இப்போ திரும்ப இங்கே வந்துருச்சு.
ம் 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 ம். சரி சரி. ஏன் ஆகணும் இப்போ குல பட்டினியில் இருப்பார். ஸோ நல்லா வலுவாக சாப்பிடணுன்ற ஒரு இதில் தான் வந்திருக்காப்புல.
சாயமா இந்த இடத்துல
இல்லை, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, வாடா. சும்மா ஒரு இதுக்கு தாண்டா.
புடிங்க.
இருங்க, கொண்டு வரீங்க?
ஏன்
பார்த்து பிடிங்க, கவனம் மாறிடும்.
ஸோ புடிங்க, அப்படியே அங்கிட்டு தள்ளி கொண்டு போங்க, அங்கே தான் வருது. காலரை பிடிக்காதீங்க, மொத்தமாக பிடிங்க.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பதட்டம்லாம் பிடிங்க. இரியா இரியா இரியா, பயப்படாதா, இருடா. சரிப்பா சரிப்பா சரிப்பா. நாய் சவுண்டு தான் கேட்குது. சரி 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 சரி. பிரதர் பிரதர் வேணாம் பிரதர், பிரதர் வேணாம்.
இந்த பக்கம் திரும்ப திரும்பிடுச்சு.
பிடிச்சாப்லையா?
இல்லைண்ணே, தள்ளி போயிருக்கு. அங்கிட்டு வராமல் பார்த்துக்கோங்க.
அங்கே பண்ணிட்டீங்கன்னா தான் நான் இதை விட முடியும். போயிடுச்சா?
ஆட்டோக்கு பின்னாடி போயிருக்கு.
சாக்கை மட்டும் வச்சு கையில் வந்து போயிட்டு
வருது வருது.
உன் கம்பை வாங்கி நீங்கள் கையில் கூட வச்சுக்கோங்க.
நீங்கள் கம்பு வச்சா ஓடாது. ஓ, நல்லா வருது.
எதுக்கு இப்போ பயந்து நின்றுட்டு இருக்கீங்க? சவுண்டா குறடா, யாரும் இல்லைடா, எதுக்கு பயப்படுற?
இது என்ன பார்க்குது? என் பக்கம் தானே இருக்கு.
சரி போகலாம், பயப்படாத பயப்படாத. கோவத்தை போ, கோவத்தை குறை முத. ஆ சூப்பர் சூப்பர், நல்ல பிள்ளை. ம், நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை.
இப்போ அந்த நீங்கள் சொன்ன அந்த கோடு இதில் தெரியுதான்னு பாருங்கள். சரி சரி.
லைட் இருக்கும்போது தானே தெரியுது. லைட் அடிக்கவா?
அதான் அது சும்மா அந்த இல்லை இல்லை அது என்னடா
ஊர்ந்து வர்றது, தோல் உரிச்சது.
உருந்து வர்றது, தோல் உரிக்கிறது. தோல் உரிக்கிறப்ப இந்த இடுக்கில் இந்த மாதிரி கல்லுகள் இல்லை இந்த மர இது இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இதில் தான் மாட்டி தான் தோலை இழுப்பான்ல, அதில் ஏதாவது லைட்டாக இதாக இருக்கும். சரிப்பா போகலாம், அவ்வளோதான், டைம் ஆச்சு. பயம் குறைஞ்சிருச்சு உனக்கு தெரியுது. சரி போகலாம்.
ஆனால் கிராஸ் பண்ண முடியாது. அதுதான் கிராஸ் பண்ணால்.
சரி போ, இரு இரு, போ போ, இப்போ போ, உள்ளே போ. திருப்பி வந்தானா டேய் புரியும் உன்னை. ம், அவ்வளோதான் அவ்வளோதான்ப்பா அவ்வளோதான். இருக்கு இருக்கு இருக்கு. ம்.